வணக்கம் மாணவர்களே. சென்ற வகுப்பில் நாம் இலக்கணம், தொகை நிலை, தொகாநிலை தொடர்களை பற்றி பார்த்தோம். இந்த பாடத்தில் நாம் இலக்கணத்தில் பொது கற்கண்டில் பார்க்க போகிறோம். தொழில்நுட்பத்தில் இலக்கணம் பொது, பொதுவான இலக்கணங்கள். இருதிணை, இருதிணைனால் நமக்கு தெரியும், ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களை உயிரினங்களையும் உயிரற்ற பொருட்களையும் அக்ரிணை, அல் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இரு திணைகள், உயர்திணை, அக்ரிணை. இது நமக்கு அடிப்படையாக தெரிய தெரிந்திருக்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் ஐம்பால். பால் என்பது திணையினுடைய உட்பிரிவு. பால், பால் என்றால் பகுப்பு, பிரிவு. பால் என்பது அந்த இரு திணைகளில் இருக்கிற உட்பிரிவு. இது ஐந்து வகைப்படும், எல்லாருக்கும் தெரியும். உயர்திணைக்குரிய பால்கள் ஆண்பால், பெண்பால், பலர்பால். இந்த மூன்று பால் வந்து உயர்திணை. அக்ரிணைக்குரியது வந்து ஒன்றன் பால், பலவின் பால். அப்போ பால் வந்து ஐந்து வகையான பால். இது அடிப்படையாக நாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள். உயர்திணைக்குரிய பால் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால். அதற்கு எடுத்துக்காட்டு கேட்பாங்க. ஆண்பாலுக்கு ஆணை குறிப்பது ஆண்பால், வீரன், மருதன், அண்ணன். பெண்பால், பெண்ணை குறிப்பது பெண்பால், மகள், அரசி, தலைவி, பெண்ணை குறிப்பது. பலர்பால், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருப்பாங்க, ஆண் பெண் எல்லாரும் ஒன்றா இருக்கிறது. மக்கள், பெண்கள், ஆடவர். இது வந்து அந்த உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் கேட்பாங்க. அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் அவன் பார்க்கும்போது அக்ரிணை என்பது என்னது? விலங்கை பற்றி சொல்வது. அதாவது உயர்திணைக்கு அல்லாதது அக்ரிணை. அப்போ விலங்குகளையும் பறவை, அப்போ மற்ற எல்லாவற்றையும். அக்ரிணையில் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன் பால், யானை, மலை, புறா, இது வந்து அக்ரிணை. அக்ரிணையில் வந்து பலவற்றை குறிப்பது பசுக்கள், ஒரு பசு சொல்கிறதில்ல, பசுக்கள், ஆமாம், மலைகள், இதெல்லாம் பார்த்தா பால் பகுப்புகளில் கேட்பாங்க. இது அடிப்படை. அதுக்கப்புறம் மூவிடம், நாம் ஏற்கனவே பார்த்த மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என இடம் மூன்று வகைப்படும். ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. இடம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதில் தன்மை என்பது என்ன? தன்னை பற்றி குறிப்பது சொல்லு, ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. அதில் தன்மையில் பெயர் சொல், வினைச்சொல் சொல்லுவாங்க. தன்மை பெயர்கள், தன்மை வினைகள். தன்மை என்பது எதுன்னா நான், யான், யாம், நாம். இது வந்து தன்மை, நம்மளை மட்டும் சொல்கிறது. இதில் வினையில் வந்து வந்தேன். வினை என்பது என்ன? ஒரு செயல், ஆக்ஷன், என்ன செய்கிறானோ அதை. வந்தோம், முன்னிலை, முன்னால் இருக்கிறவனை குறிக்கிறது நீ, நீர், நீவீர், நீங்கள். இது வந்து முன்னிலை பெயர்கள். அந்த முன்னிலையில் என்ன வினைகள் நடக்கிறது? வினைகள் என்பது என்ன? செயல்னு சொன்னேன். நடந்தாய், வந்தீர், சென்றீர். படற்கை. படற்கை என்பது என்ன? த முன்னாலே இல்லை, நம்மக்கிட்ட இல்லை, தூரத்தில் இருக்கிறான். படற்கை. அவன், அவள், அவர். அப்போ நம்ம விட்டு தொலைவில் இருக்கிறவங்கள வந்து படற்கைன்னு சொல்லுவாங்க. அது, அவை. அப்போ தூரத்தில் இருக்கிறத காட்டுறது படற்கை. அதில் வினைகள் வந்து வந்தான், சென்றான், படித்தான், பேசினார்கள், பறந்தது. இப்படி படற்கை வினைகள். வினை என்பது செயல். அப்போ இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து நம்ம வழு. வழு என்பது குற்றம். வழு என்பது என்ன? இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழா நிலை எனப்படும். அப்போ வழு என்பது குற்றம், வழா நிலை என்பது அதாவது இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழா நிலை எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும், இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு. தப்பு தப்பாக பேசுறது, இலக்கண இலக்கணமே பேச மாட்டாங்க. அதை வந்து வழுன்னு சொல்லுவாங்க. வழு என்றாலே தவறான சொல், குற்றமுடையது, அது வழு. வழா என்பது என்ன? இலக்கண முறையோடு பேசுறது, இலக்கண முறையோடு பேசுவதும் எழுதுவதும் அது வந்து வழா நிலை. அப்போ வழு, வழா, அந்த ரெண்டு நிலைகள். அதுக்கப்புறம் வழு அமைதி. வழு அமைதி என்பது பெரிய பெரிய படித்த புலவர்கள் வந்து இலக்கண முறைப்படி அவங்க பே முறைப்படி பேசலனாலும் அதை வந்து அவங்களுடைய அந்த அவருடைய உயர்வை கருதி அதை நம்ம வந்து அமைதியை ஏற்றுவாங்க. அது சொல்லுவாங்க பாரு, வழு அமைதி. இலக்கண முறைப்படி பிழையுடையது பிழையுடையது எனினும் தப்பு தான். ஆனால் அவர் யார்? கற்றறிந்த பெரியோர், இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி அது பிழைதான் அப்படின்னாலும் அதை வழுவு அமைதியை ஏற்றுவாங்க. குயில் கத்தும், குயில் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இதை வந்து வழுவு அமைதி. வழுவு அமைதி என்பது அதை வந்து கற்றறிந்த சான்றோர்கள் சில நேரங்களில் வந்து ஒரு உணர்ச்சியில் வந்து தப்பாக பேசினா கூட அதை வந்து அமைதியை ஏற்றுவாங்க. அதுக்கு வந்து வழுவு அமைதின்னு சொல்லுவாங்க. ரைட். அப்போ அதுக்கு முன்னால் நம்ம வந்து வழு வழு வழா நிலை. வழு என்பது எது எதில் வழுவெல்லாம் வரும், எது எதில் வழா வழா நிலை வரும்? திணையில் வரும், பாலில் வரும், இடம், காலம், வினா, விடை, மரபு. அப்போ இரு திணையும் ஐம்பாலும் மூவிடம் காலமும் வினாவும் விடையும் பல வகை மரபுகளும் ஆகிய ஏழு தொடர்களில் இலக்கண பிழை பிழைகளுடன் வந்தால் அவை வழு எனப்படும். கேட்பாங்க, ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க.
இரு திணை, ஐம்பால், மூவிடம், காலம், வினாவும் விடையும் பல வகை மரபுகளும் ஆகிய ஏழு தொடர்களில் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவை வழு எனப்படும். ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. அப்போ வழாநிலை என்பது என்ன? அவ்வாறு இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பின் அது வழாநிலை. வழு என்பது தப்பு, வழாநிலை என்பது சரியாக சொல்கிறது. அப்போ வழு என்றால் என்ன, வழாநிலை என்றால் என்ன கேட்கும்போது அதுக்கு விளக்கத்தை நம்ம எழுதிடணும். ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. இதில் எது எதில் வரும்? முதல்ல என்ன சொன்னாங்க? இரு திணை. இரு திணை என்பது என்ன? உயர்திணை அக்ரிணைன்னு சொன்னாங்க. திணை அதில் தப்பாக வர்றது வந்து வழு. வழு என்பது தவறாக வருது இல்லையா? செழியன் வந்தது, ஒரு பையனை வந்து வந்ததுன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? வழாநிலைக்கு என்ன சொல்லுவாங்க? செழியன் வந்தான், ஆண்பாலோடு சொல்லணும் இல்லையா? இன் விகுதியில் சொல்லணும். பால், கண்ணகி உண்டான். கண்ணகி வந்து உண்டான்னு சொல்லலாமா? அது பால் வழுதான் அது. அப்போ கண்ணகி உண்டால் இல் இல் விகுதி வரணும், அதை பார்த்துக்கணும். இடம் வழு, இடத்துல வரும். இடத்துல என்ன வழு வருது? நீ வந்தேன், நீ வந்தேன், நீ வந்தேன்னு சொல்ல முடியுமா? நீ வந்தாய். அப்போ அப்போ இடத்துல வந்து வழுநிலை வந்து நீ வந்தேன் என்பது இடவழு. அதுக்கு வழாநிலை வந்து நீ வந்தாய். காலத்தில் சொல்லுவான், நேற்று வருவான். நேற்று வருவானா? நேற்று என்ன பண்ணுவான்? வந்தான். அதான் சரியானது. அப்போ வழாநிலை. அப்போ திணை, பால், இடம், காலம், இதில் எப்படி எப்படியெல்லாம் வழு என்பது எப்படி வருது, வழாநிலை எப்படி வருதுன்னு பார்த்தோம். வினா. வினா என்பது என்ன? கேள்வி கேட்கறது. ஒரு விரலை காட்டி சிறியதா பெரிதான்னு கேட்கலாமா? ஒரு விரலை எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? தவ சரியாக சொல்லணும்னா ரெண்டு விரலை காட்டி இதில் எது பெருசு, எது பெரியது, எது சிறியது, இதுதான் சரியானது. அப்போ வழு என்பது ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என கேட்டால் அது வினாவழு அப்படின்னு சொல்லணும். அப்போ கரெக்டான பதில் என்ன? அதுக்கு இரு விரலை காட்டி எது சிறியது எது பெரியதுன்னு கேட்குறது தான் வழாநிலை கேட்பாங்க. விடையில் கேட்பாங்க. விடை விடை என்பது நமக்கு பார்த்துருப்போம். விடை என்பதுனா ஒரு கேள்விக்குரிய பதிலை சொல்வது தான் விடை. கண்ணன் எங்கே இருக்கிறான் என்ற வினாவிற்கு கண்ணாடி பையுக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். அப்போ கண்ணன் எங்கே இருக்கிறான் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டுக்குள் இருக்கிறான் என்று சொன்னால் ரைட்டு. அதை வந்து நம்ம வந்து தவறாக சொல்கிறது. கண்ணாடி பையுக்குள்ளே இருக்கிறான், எங்கே வச்சு மறைச்சி வச்சுக்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, எங்கடா அவன் இது என் பாயில் இருக்கிறான் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு கிண்டலுக்கு. அப்போ சரியானது வந்து அவன் எங்கே இருக்கிறானோ அது சரியாக சொல்லணும். இது வந்து விடைவழு. கண்ணன் எங்கே இருக்கிறான் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள்ளே இருக்கிறான் அவர் சொல்கிறது தப்பு. அது அது வந்து வழு. மரபு. மரபு என்பது என்ன? நம்முடைய முன்னோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் வழங்கினாலோ அது வந்து மரபுன்னு சொல்லுவாங்க. அதில் தென்னை மரங்கள் உள்ள பகுதியை என்ன சொல்லுவாங்க? தென்னை தோட்டம் என்று கூறுதல்.
அது வந்து வழு. தென்னந்தோட்டம்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க? தென்னை மரங்கள் உள்ள பகுதினான்னு சொல்லுவாங்க. தென்னந்தோப்பு, தென்னை தோப்பு, மாந்தோப்பு. மாந்தோட்டம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இதை பார்த்துக்கணும். அப்போ வழுவும் வழாநிலையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வழு அமைதி. வழு அமைதி அப்படின்போது ஏற்கனவே சொன்னேன் நான், இலக்கண முறைப்படி பிழையுடையதெனினும் இலக்கண ஆசிரியர்கள் ஏதேனும் ஒரு காரணம் கருதி அது பிழையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளப்படுவது வழு அமைதி. அதுக்கு வந்து வழு அமைதிக்கு வந்து பாரதியார் கூட வந்து ஒரு பாடலில் சொல்லியிருப்பார், கத்தும் குயில் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். அப்போ குயில் வந்து என்ன பண்ணும்? கத்துமா? குயில் என்ன பண்ணும்? கூவும். ஆனால் அங்கே வந்து ஒரு பாரதியார் யார்? அவர் மகாகவி. அவர் தவறான இது சொன்னால் கூட என்ன பண்ணணும் நம்ம? அதை நம்ம வந்து அவருடைய அறிவு நிமித்தமாக, அவருடைய பெரிய நிமித்தமாக நம்ம என்ன பண்ணோம்? அவரை அதை ஏற்றுக்கிறோம். அப்போ குயில் கூவும் தான். அவர் என்ன அந்த குயில் கத்துதுன்றார். கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் அப்படின்னு குயில் கூவும் என்பது மரபு, குயில் கத்தும் என்பது மரபு வழு. அப்போ இங்கு வந்து கவிதையில் இடம்பெற்றிருப்பது மரபு வழுவாயிருந்தாலும் அதை அமைதியாக ஏற்றுக்கொள்வது வழு அமைதி. அப்போ வழு அமைதி வந்து எது எதில் வந்துருக்குன்னு சொன்னோம்? திணையில் வரும் வழு அமைதி, பாலில் வரும், இடத்துல வரும், காலத்தில் வரும், மரபில் வரும் வழு அமைதி. இப்போ திணை வழு அமைதி. திணையில் எப்படி வழு அமைதி வரும் அப்படின்னு பார்க்கும்போது, என் அம்மை வந்தால், ஒரு மாட்டை பார்த்து எங்கள் அம்மா வந்தாங்க, அம்மா சொல்லாமா? ஆனால் அது வந்து ஒரு ஓப்பின் காரணமாக இப்போ இந்துக்களெல்லாம் வந்து ஒரு ஒரு சமயத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மா இது வந்து பசுவை வந்து என்னுடைய அம்மா அவன் சொல்லுவாங்க. அப்போ என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழு அமைதியாகும். இங்கு ஓப்பின் காரணமாக ஒரு மகிழ்ச்சி, அக்ரணியை வந்து உயர்திணையாக சொல்வது, எங்கள் அம்மா வந்தாங்க அப்படின்னு. அம்மா வந்து மாட்டை சொல்லாமா? சொல்லக்கூடாது. ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து ஒரு தெய்வமாக அவங்க வந்து கும்ப இது வழிபடுறாங்க. அதே போல் பால் வழு அமைதி. பால் வழு அமைதி என்பது என்ன? பா ஆண்பால் பெண்பால். சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைங்களோட கொஞ்சுவாங்க, வாடா ராசா, வாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வழு அமைதி. புரியுதா? இப்போ என்ன பண்ணுவாங்க, பையனை வந்து வாடான்னு தான் சொல்லணும், பொண்ணை வந்து வா வாடி, பெண்ணு பெண்பால் அப்படின்னும். அங்கே ஓப்பின் காரணமாக ஒரு மகிழ்ச்சி, அவங்களுக்குள்ள திடீர்னு ஒரு மகிழ்ச்சியால் பெண்ணை ஆணாகவும் ஆணை பெண்ணாகவும் கொள்வது பால் வழு அமைதி. அதுக்கப்புறம் இடவழு அமைதி. இடவழு அமைதி என்பது மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது ஒருத்தன் சொல்கிறான், இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். அப்போ என்ன பண்ணணும்? இவன் வந்து என்னை பற்றி தான் சொல்லணும். அவர் வந்து எங்கேயும் தூரத்தில் இருக்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ இது வந்து இடவழு அமைதி. நான் பொய் பேச மாட்டேன் அதுதான் சொல்லணும். இவன் என்னன்றான், இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான், எங்கேயும் தூரத்தில் இருக்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ இது வந்து இடவழு அமைதி. அப்போ தன்மை தன்மையை தன்மையை வந்து படற்கையாக கூறுவது, தன்மையை வந்து படற்கையாக கூறுவது இடவழு அமைதி. கால வழு அமைதி. காலம் என்பது என்ன? ஒரு காலத்தில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்கிறீங்களா காலம். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். நாளை வருவார். ஆனால் என்னன்றோமோ நம்ம ஒரு இதில் சாதாரணமாக நாளைக்கு குடியரசுத் தலைவர் வராருப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன வருவார்? நாளை வருவார், நேற்று வந்தார், இப்போ வந்து நிற்கிறாரு, இப்போ வர்றது தான். அப்போ இந்த தொடர் வந்து குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். அவ்வாறு அமையவில்லை என்றாலும் நாம் பிழையாக கருதுவதில்லை. ஏனெனில் அவரது வருகையில் உறுதித்தன்மையை நோக்கி அதை நாம் வந்து என்ன பண்ணுறோம், தப்பாக இருந்தால் கூட சரியாக இருந்தால் ஏற்றுக்கிறோம். இது வந்து கால வழு அமைதி. அதுக்கப்புறம் மரபு வழு அமைதி சொன்னோம் நம்ம. வழு அமைதியில் பாரதியார் பற்றி அந்த மரபு, குயில் குயில் ஓசை, குயில் கூவும் என்பது மரபு. ஆனால் இவர் என்னன்றாரு, கத்தும் என்று சொல்வார். கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்று பாரதியார் சொல்கிறார். அப்போ இது வந்து மரபு வழு அமைதி. அப்போ நம்ம வழு அமைதியில் எத்தனை பார்த்துக்கிறோம்? திணை வழு அமைதி, பால் வழு அமைதி, இட வழு அமைதி, கால வழு அமைதி, மரபு வழு அமைதி என வழு அமைதி ஐந்து வகைப்படும். ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. அப்போ ஒன்று ஒன்றும் நாம் தனித்தனியாக கேட்கும்போது ரெண்டு மார்க் கேட்பாங்க. திணை வழு அமைதி என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தந்து விளக்க. பால் வழு அமைதி என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. வழு அமைதி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அவை யாவை? திணை வழு அமைதி, பால் வழு அமைதி, இட வழு அமைதி, கால வழு அமைதி, மரபு வழு வழு அமைதி. ரைட்டா? அவங்க அப்போ இந்த நம்ம இல பொதுவான இலக்கணம் தான் இதை ப பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அடுத்த வகுப்பில் நாம் வேற ஒரு இலக்கணத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.